நீங்கள் வீட்டில் யூஸ் பண்ணுற அரிசி எவ்வளோ வருஷம் ஆனாலும் சரி, அதில் வண்டு, புழு, பூச்சி வராமல் இருக்கணும்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். Hi friends, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸ்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா உங்கள் டே டு டே லைஃப்பில் செய்யக்கூடிய வேலையை வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக முடிச்சிடலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் எப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டிப் என்னென்னு பார்க்கலாம். இந்த மாதிரி இஞ்சி சீவறதுக்கு நம்ம இந்த மாதிரி கிரேட்டர் வந்து யூஸ் பண்ணுவோம். கேரட் துருவுறதுக்கெலாம் யூஸ் பண்ணுவோம் இல்லையா? அந்த கிரேட்டர் யூஸ் பண்ணும்போது அது வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக ரொம்ப அப்படியே சதையாக வந்துடும். அது மட்டும் இல்லாமல் அந்த கேப்லலாம் நம்மளுக்கு அது வந்து சரியாக வந்து வராது. அந்த தோல் வந்து ரிமூவ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ அதுக்கு பதிலாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்பூன் யூஸ் பண்ணுவோம். ஸ்பூன் வந்து பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணும்போதும் இந்த சைடில் சென்டரில் இருக்கிறதெல்லாம் வந்து நம்மளுக்கு தோல் எடுக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் பேச்சுலராக இருக்கீங்க, திடீர்னு நீங்கள் ஏதாவது சமைக்கிறீங்க, உங்ககிட்ட இந்த மாதிரி கிரேட்டர்லாம் இல்லைன்னா கூட இந்த டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து நான் இங்கே வாட்டர் பாட்டிலோட கேப் தான் எடுத்திருக்கேன். ஸோ இந்த வாட்டர் பாட்டில் கேப் வச்சு நீங்கள் இந்த மாதிரி எடுக்கும்போது உங்களுக்கு அந்த தோல் மட்டும் தின் லேயராக உங்களுக்கு அழகாக வரும் பாருங்கள். உங்களுக்கு இஞ்சியும் வந்து வேஸ்ட் ஆகாது, ஈஸியாக வந்து நீங்கள் எடுத்துடலாம். இந்த மாதிரி அது சைட்லலாம் கூட நீங்கள் இந்த மாதிரி வாட்டமாக இருக்கும், உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நீங்கள் பிகினராக இருக்கீங்கன்னா கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து நீங்கள் இஞ்சி செய்வதுக்கு மட்டும் இல்லாமல் கேரட், முள்ளங்கி, அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு தோல்லாம் நம்ம கத்தியில் சீவும் போது அப்படியே ரொம்ப திக்கான லேயராக வந்துடும். அந்த மாதிரி டைமில் இந்த கேப்பை வச்சு சீவி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். என்னென்னு பார்க்கலாம். நம்ம இட்லி குண்டானில் இட்லி ஊற்றி வச்சுட்டு நம்ம அப்படியே வந்து சில சமயம் வந்து பார்த்திங்கன்னா மறந்துடுவோம். நானே அந்த மாதிரி பண்ணியிருக்கேன். ஸோ அது இட்லிலாம் வெந்து அதுக்குள்ளே இருக்கிற தண்ணிலாம் வற்றி அடியே வந்து பார்த்திங்கன்னா பிடிச்சிரும் நம்ம மறந்துட்டோன்னா. ஸோ அதனால் இந்த டிப்பை வந்து நான் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன், எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ இட்லி பாத்திரத்தில் தண்ணி ரொப்புனதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு குட்டி ஸ்பூனை வந்து இந்த மாதிரி போட்டு வச்சுருங்க. ஸோ மாதிரி போடும்போது தண்ணி கொதிக்கும் போது அந்த தண்ணி கூட சேர்ந்து அந்த ஸ்பூனும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சவுண்டு கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி கொடுக்கும்போது கரெக்டான டைமில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் போய் இட்லியை வந்து எடுத்துடலாம். நம்ம காலையில் டைமில் அவசர அவசரமாக சமைக்கும் போது ஏதாவது மறந்துட்டால் கூட உங்களுக்கு இந்த டிப் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே சமயத்தில் தண்ணி வத்திருச்சுன்னா அந்த ஒரு ஸ்பூனோட சவுண்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நின்றுடும். கண்டிப்பாக இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள்.
அடுத்த டிப்புக்கு நான் இங்கே லைட்டர் தான் எடுத்திருக்கேன். லைட்டர் வந்து நம்ம சம்டைம்ஸ் வந்து பற்ற வைக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா வரவே வராது அதோட நெருப்பு. அதுக்கு வந்து இந்த மாதிரி நெருப்பில் லைட்டாக, ரொம்பலாம் காட்டக்கூடாது, லைட்டாக இந்த மாதிரி காட்டிடுங்க. அப்படி இல்லைனா நம்ம அடுப்பில் ஏதாவது சூடாக டீயோ காஃபியோ வச்சுட்டு ஆஃப் பண்ணதுக்கப்புறம் அந்த பர்னரில் சூடு இருக்கும் பார்த்திங்களா, அந்த ஹீட்டில் இந்த மாதிரி ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சுருங்க. இதை வச்ச உடனே வந்து நீங்கள் இந்த டிப்பை வந்து ட்ரை பண்ணணும். அப்போ தான் அதுக்குள்ளே இருக்கிற அழுக்கெல்லாம் உங்களுக்கு க்ளீனாக ரிமூவ் ஆகும். அதுக்கு வந்து இங்கே ஒரு பட்ஸ் எடுத்திருக்கேன். இப்போ இந்த பட்ஸை வச்சு உள்ளே வந்து அந்த லைட்டருக்குள்ளே ஃபுல்லாக க்ளீன் பண்ணுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு அழுக்கு இருக்குதுன்னு சொல்லிட்டு. இந்த அழுக்கெல்லாம் போய் அந்த லைட்டரில் வந்து ஜாம் ஆகிட்டு தான் உங்களுக்கு அந்த நெருப்பு வந்து பார்த்திங்கன்னா சரியாக பற்ற வைக்கும் போது வராது. ஸோ இப்போ இந்த பட்ஸை வச்சு நீங்கள் க்ளீன் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ அந்த பட்ஸ்லேயே வந்து பாருங்கள் எந்த அளவுக்கு அழுக்கு இருக்குதுன்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம யூஸ் பண்ணுற லைட்டர் நெருப்பு வரலன்னா அது பழசாயிடுச்சுன்னு சொல்லிட்டு நம்ம தூக்கி போடாமல் இந்த மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஆஸ் யூஷுவல் எப்பயும் போல் உங்கள் லைட்டர் வந்து நல்லா வந்து நீங்கள் பற்ற வைக்கும் போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு நெருப்பு வரும். ஸோ கண்டிப்பாக இந்த டிப் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்புக்கு நான் இங்கே தக்காளி தான் எடுத்திருக்கேன். நம்ம தக்காளி நிறைய வாங்கி ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது வாங்கிட்டு வந்த உடனே இந்த டிப்பை ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி தக்காளியில் வந்து ஒரு மாதிரி அந்த ஸ்கின்லாம் வெடித்த மாதிரி, தோல்லாம் ஒரு மாதிரி ஸ்கின்லாம் உங்களுக்கு தெரியுதா, ஒரு மாதிரி வெடித்த மாதிரி ஆயிரும். ஸோ அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு தக்காளி வாங்கிட்டு வந்த உடனே இந்த டிப்பை வந்து நீங்கள் ட்ரை பண்ணணும். சப்போஸ் நீங்கள் வாங்கிட்டு வந்த தக்காளியில் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா அதெல்லாம் எடுத்து தனியாக எடுத்து வச்சுருங்க. அதை வந்து ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நல்லா தான் இருக்கக்கூடிய தக்காளியில் வந்து கொஞ்சமாக வந்து நீங்கள் மஞ்சத்தூள் சேர்த்துக்கணும். மஞ்சத்தூள் சேர்த்துட்டு இதில் வந்து தண்ணி ஊற்றி நல்லா க்ளீனாக வந்து இதை வாஷ் பண்ணி நம்ம எடுத்துக்கணும். நீங்கள் நிறைய தக்காளி வாங்கிட்டு வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறீங்கன்னா இந்த டிப்பை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப நாள் வரைக்கும் தக்காளி ஸ்கின்னெல்லாம் வந்து அழுகி போகாமல் ஒரு மாதிரி வரிசை ஒரு மாதிரி கீரெல்லாம் விடும் இல்லையா, அந்த மாதிரி விடாமல் தக்காளி ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இப்போ தண்ணி ஊற்றிட்டு இதை நல்லா வந்து ஒரு ஒரு தக்காளியாக தனித்தனியாக அந்த மாதிரி கழுவி நல்லா க்ளீனாக வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா வாஷ் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா இந்த தக்காளியை வந்து ஒன்று ஒரு பிளேட்டில் வச்சு ஒரு வெயிலில் வந்து லைட்டாக ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வச்சுருங்க. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ட்ரையான கிளாத்தை வச்சு அந்த தக்காளியை ஃபுல்லாக தனியாக க்ளீனாக வந்து ஒரு ட்ரையான கிளாத்தை வச்சு தொடச்சி எடுத்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி தொடச்சி இந்த தக்காளி நல்லா காஞ்சதுக்கப்புறமா இதில் வந்து நீங்கள் அந்த தக்காளி மேலே இருக்குல்ல அந்த போர்ஷனில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெயை தடவி விடணும். இந்த மாதிரி தேங்காய் எண்ணெயை தடவி விட்டுட்டு இதை வந்து நீங்கள் வெளியே வச்சு ஸ்டோர் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணுறதா இருந்தால் ஒரு கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். எப்போவுமே தக்காளி நிறைய வாங்கிட்டு வரீங்கன்னா கண்டிப்பாக இந்த டிப்பை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப நாள் வரைக்கும் உங்களுக்கு கெட்டு போகாமல் அழுகி போகாமல் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி அரிசிலாம் நம்ம மூட்டை மூட்டையாக வாங்கி வைப்போம். இல்லை ரேஷன் அரிசிலாம் நம்ம வாங்கி வச்சுருக்கோம், அதில் வண்டு பூச்சி இருக்குன்னா கண்டிப்பாக இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு வந்து நான் இங்கே வேப்பலை இலை தான் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி நம்ம வேப்பலை இலையை வந்து அரிசியில் போட்டு வைக்கும்போது என்ன ஆகும்னா உங்களுக்கு காஞ்சு போயிடும். காஞ்சு போய் அதுலேயே வந்து ஊறி இருந்துச்சுன்னா அந்த கசப்பு தன்மை வந்து அரிசியில் வந்து நம்மளுக்கு வரும். அதனால் நீங்கள் அரிசி ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது ஒரு வாரத்துக்கு எவ்வளோ நீங்கள் அரிசி யூஸ் பண்ணுறீங்கன்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா? அதுக்கேற்ற மாதிரி அது மேலே கவர் பண்ணுற அளவுக்கு இந்த மாதிரி அந்த வேப்பலையை போட்டுட்டு அரிசியை போட்டு ஸ்டோர் பண்ணி வைங்க இந்த மாதிரி. அதுக்கப்புறம் ஒரு வாரத்துக்கு அப்புறம் இந்த மாதிரி ட்ரை ஆனதுக்கப்புறம் எடுத்து தூக்கி போட்டுட்டு நீங்கள் ஃப்ரெஷ்ஷான லீஃப் வந்து பார்த்திங்கன்னா வச்சுக்கலாம். அப்படி இல்லை என்னால் அப்பப்போ இந்த மாதிரிலாம் சேஞ்ச் பண்ண முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒன்றுமே இல்லை, அந்த வேப்பலையோட தண்டு இருக்கும் இல்லையா, அந்த இலையெல்லாம் தூக்கி போட்டுருங்க. இந்த தண்டை வந்து அரிசி உள்ளே இந்த மாதிரி நல்லா வந்து உள்ளே இந்த மாதிரி வச்சு விடும்போது உங்களுக்கு அதில் வண்டு பூச்சி எது இருந்தாலும் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதுவாகவே தானாக வெளியே ஓடி போயிடும். இது மட்டும் இல்லாமல் இனிமேல் இருக்கிற அரிசிலையும் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு பூச்சி வராமலும் உங்களுக்கு பாதுகாத்துக்கொள்ளும். அதே மாதிரி இந்த டிப்பையும் நீங்கள் ட்ரை பண்ணிக்கலாம். இப்போ இங்கே ஒரு வெள்ளை கலரில் கிளாத் தான் எடுத்திருக்கேன். இதில் வந்து நீங்கள் அரிசிக்கு ஏற்ற மாதிரி லவங்கம் எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு அஞ்சு கிலோ அரிசி எடுத்துக்கிறீங்கன்னா ஒரு பத்து லவங்கம் எடுத்துக்கோங்க. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் லவங்கம் எடுத்துக்கிட்டு இதில் வந்து காஞ்ச வேப்பலை இருக்கும் இல்லையா, அதை வந்து தண்டோடு நீங்கள் போடணும். வெறும் இலை மட்டும் போடாமல் தண்டோடு இந்த மாதிரி போட்டுட்டு இதை வந்து நீங்கள் ஒரு மூட்டை மாதிரி நீங்கள் கட்டிக்கலாம். இது வந்து அரிசிக்கு மட்டும் இல்லைங்க, நம்ம யூஸ் பண்ணுற பருப்பு அந்த கிராசரி ஐட்டம்ஸ்லாம் இருக்கும் இல்லையா, எதெல்லாம் வந்து வண்டு பூச்சிலாம் வருமோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய எல்லாத்துலேயுமே இந்த மூட்டையை வந்து நீங்கள் போட்டு விடலாம். இந்த மாதிரி ஒரு மூட்டை மாதிரி ரெடி பண்ணிவிட்டு இதை வந்து நீங்கள் உள்ளெல்லாம் வைக்கணும்னு அவசியம் இல்லை. மேலேயே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி வச்சு விட்டுக்கலாம். இந்த மாதிரி வச்சுட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கும் போது உங்களுக்கு அரிசி எவ்வளோ வருஷம் ஆனாலும் அதில் ஒரு வண்டு பூச்சியும் வராமல் ரொம்ப நாள் வரைக்கும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நான் ஷேர் பண்ணி இந்த டிப்லேருந்து ஏதாவது ஒரு டிப் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.